சிவாய நமஹ. ஏனைய ஈராடரவுடன் புவரி யாவை இவை பூண்டிலைஞராய் காணவரி நீடுழுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி எழுகார் வானமுறு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகின்ற ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சற்றேறக்குறைய ஒரு மாதங்கள் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரை அந்த மகரத்திலே சூரிய பகவான் இருந்து 12 ராசிகளுக்கும் பலாபலன்களை வழங்குகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியினாலே 12 ராசிகளுக்கும் அவ்வாறு எவ்வாறு பலன்களை வழங்குகின்றார் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது தான் நமக்கு தை மாதம் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நல்ல மாதம். இந்த முதல் நாள் தை 1 பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்கு ஒரு சாதகமான நாள். சூரியனுக்கு இந்த உழவு தொழிலிலே எந்தெந்த வஸ்துவெல்லாம் உழவிற்கு ஆதாரமாக இருந்து உதவி செய்ததோ அந்தந்த வஸ்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும்படியாகத்தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கல் அமைகிறது. அப்படியான அந்த தை 1ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இந்த திங்கட்கிழமையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு. அதை வந்து குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சில நபர்கள் குறிப்பாக பாரம்பரியமாகவே அவங்க வந்து சூரிய உதயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் அந்த சூரிய உதயத்திலேயே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது சரியாக 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை இந்த சமயத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சந்திர ஹோரையாக அமைகிறது. அதே மாதிரி காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை இருக்கக்கூடிய காலத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அலுவலகம் சார்ந்த விஷயத்தினாலோ வேலை நிமித்தம் சார்ந்த விஷயத்தினாலோ என்னால் காலையிலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு மாலை 5 மணிக்குள், அதாவது 4லேருந்து 5 மணிக்குள் அந்த சமயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அவர்களுக்கு தரும். நம்மளுடைய தமிழர்கள் தை 1ஆம் தேதி என்பது சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மகோன்னதமான நாள். இதுலேருந்து பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு பேர். அதனால தான் இதுலேருந்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சோல் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து சூரிய பகவானுக்கு வெப்ப கதிர்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த தை மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி, ஆனி, இந்த 6 மாதங்கள் சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகள், வெப்பம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால பல நன்மைகள் நமக்கு நடைபெறுகிறது. அதனால தான் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரத சப்தமியிலே எருக்கை மரத்தினுடைய அந்த இலையை தலையில வைத்து குளிப்பார்கள். ஏன் என்றால் எருக்க மரம் என்பது அர்க்க அப்படின்னு பேர் அதுக்கு. எருக்கு அது எதற்காக அர்க்கன்னா, அர்க்கன்னா சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகளை அதிகமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த எருக்க மரம். அதனால் அந்த எருக்க இலையினுடைய புஷ்பம், அதனுடைய இலை, அதனுடைய பால் அப்படிங்கிறத நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய வெப்பு நோய்கள், ஸ்கின் டிசீசஸ், அதாவது உடல் உஷ்ணங்கள், உடல் சார்ந்த சில உபாதைகள் எல்லாமே குறையும். அதனால தான் அந்த எருக்க இலையை தலையில் வைத்து அந்த ரத சப்தமியில குளிக்கப்பார்கள். அதனால் இதிலேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தமிழர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வெப்ப காலத்திலே, வெயில் காலத்திலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்னும்படியான அமைப்பிலே உருவாகும் அவர்களுக்கு. அப்படியாக நாமும் இந்த தை 1ஆம் தேதி சூரிய பகவானை வழிபாடு செய்வோம், சகல சம்பத்துகளையும் பெறுவோம். மேலும் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். கடகராசிக்கு உண்டான சூரிய பெயர்ச்சி ஜனவரி மாதம் 2024 பார்ப்போம், தெளிவாக பார்ப்போம். முழுமையாக பாருங்க இந்த வீடியோவை. கடகராசிக்காரருக்கு சூரிய பகவான் 7ஆம் பாவத்திற்கு வருகின்றார். 2க்கு உடையவர் 7ஆம் பாவத்திலே வருகின்றார் இந்த மாசத்துல. அது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். 2 7 அப்படிங்கிறது என்ன ஒரு மாதிரியான அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாற்று வழியிலே ஒரு பொருள் ஈட்டக்கூடிய தன்மை. ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு வரவு வருது, ஒரு சம்பளம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இருந்த போதிலும் எல்லாருக்கும் ஒரு இருக்கக்கூடிய ஒரு விருப்பம் என்றால், ஒரு பணி செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் செய்கிறவங்களா, அடுத்தபடியான வேறு ஒரு வழியிலே பொருள் ஈட்டணுங்கிற ஆசை எல்லோருக்கும் உள்ள ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அப்படியான அந்த விஷயம் இந்த கடகராசிக்காரங்களுக்கும் இருக்குது. அவங்களுக்கு இந்த மாதம் ஒரு புதிய வகையான பார்ட் டைம் ஜாப் சொல்லலாம், ஊடுபடியான ஒரு தொழில் அப்படின்னு சொல்லலாம், மாற்று வழி அப்படின்னு சொல்லலாம். அதன் வாயிலாக ஒரு சின்ன பிஸ்னஸ் செய்கிறது மூலியமாக, எல்லாரும் வேறு ஏதாவது ஒரு டீலிங் முடிப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு பண வரவுகள் இந்த மாதத்திலே வரவிருக்கின்றது இந்த தை மாதத்தில். அதுவும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் கடகராசிக்கு 10ஆம் அதிபதியாக இருப்பவர் யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். அதே மாதிரி கடகராசிக்கு 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா குரு பகவான். இந்த குரு பகவான் 6க்கு உடையவர், 10க்கு உடையவர் செவ்வாய். இவங்க இரண்டு பேரும் பரிவர்த்தனை செய்து கொள்கிறார்கள். இதுக்கு பேர் என்னன்னா பரிவர்த்தனா யோகம், கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு இதுக்கு பேரு. இந்த அமைப்புனால உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றது. அதாவது 6, 10 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அமைப்பு. ரெண்டும் எதற்கு ஒரு குறி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேலைகள் செய்வது, கடினமான உடல் உழைப்பு வேலைகள் சுமூகமாக நகர்வது அப்படிங்கிறது. நீங்கள் இந்த பல நாட்களாக கடகராசிக்காரங்க நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு மட்டும் ஏங்க, என் கூட வேலை செய்கிறவங்க எல்லாரும் எளிமையாக வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க, நான் மட்டும் ஏங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஒரு உடல் வருத்தப்பட்டு இந்த வேலையை செய்கின்றேனே என்கிற மனோபாவம் உங்களிடம் இருக்கின்றது. அந்த அளவுக்கு நீங்கள் வேலையில பணி சிரத்தையுடன் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் இந்த மாதத்திலிருந்து சுமூகமான முறையிலே உங்களுடைய பணி நிச்சயமாக தொடரும். ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாகவே இருக்குங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ குறைய போகுது. உங்களுக்கு பணி சுமைகள் குறையும். அது மட்டும் இல்லை, 6, 10ங்கிறதுனால பணியிலே உயர்வான இடம், அதாவது ஒரு கஷ்டப்பட்டு வேலை செய்வதுங்கிறது குறைஞ்சி ஒரு மென்மையான முறையிலே வேலை செய்வது, ஆனால் வாழ்வாதாரம் சம்பள உயர்வு அப்படிங்கிறது கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் இந்த மாதத்தை நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்தினீர்களே ஆனால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த பரிவர்த்தனையினாலே. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, முன்னாடியே பார்த்துருக்க 3ஆம் பாவத்தில் கேது பகவானும் 9ஆம் பாவத்திலே ராகு பகவானும் இருக்கின்றார்கள். அதனால் ஒரு தொழில் ரீதியான ஒரு படிப்பு படிக்க வேண்டும், இது படித்தால் எனக்கு ஒரு நல்ல மாற்றம் நல்ல முன்னேற்றம் அமையும் என்றால் அதை நீங்கள் படிக்கக்கூடிய மனோபாவம், அதை படிக்கக்கூடியபடியான சாதகமான சூழ்நிலைகள் இந்த மாதத்திலே உருவாகின்றது கடகராசிக்காரங்களுக்கு. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலே இருக்கின்றார். கவலைப்படாதீங்க, அஷ்டம சனி இருக்கேன்னு. சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இது ஒரு எளிமையான பரிகாரம். என்னால் கொஞ்சம் முடியும், என்னால் வசதி வாய்ப்புகள் இருக்கின்றன என்றால் சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வைப்பது மட்டுமல்லாமல் அவருக்கு வன்னி இலை, அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சனி பகவானுக்கு உயர்வானதாக சொல்லப்படக்கூடிய அந்த பத்திரம் என்ன அப்படின்னா வன்னி இலை. அந்த வன்னி இலையினாலே சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து அதே மாதிரி அவருக்கு எள்ளு சாதத்தை படையல் வைத்து அந்த சனி பகவானுக்கு படையல் வைத்த எள்ளு சாதத்தை காகத்திற்கு வைத்து இது மாதிரி நீங்கள் செய்து வாங்க. சனிக்கிழமையிலே அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பல விதமான உபாதைகள் உங்களுக்கு நிச்சயமாக நிவர்த்தியாகும். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, 6ஆம் பாவத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா அவர் பெயர்ச்சி அடைகிறார். ஜனவரி மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே வந்து அவரும் பெயர்ச்சி அடைந்து உங்களுடைய 7ஆம் பாவத்திற்கு வருகிறார். நீண்ட நாட்களாக திருமண தடை, திருமணம் ஆகவே இல்லைங்க, எப்போதாங்க திருமணம் நடக்கும்னு ஏங்குபவர்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்திலே திருமணம் உறுதி செய்யப்படுகிறது. இந்த தை மாதத்தில் திருமணமாகி பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்திலே ஏற்படுகின்றது. முன்பே சொன்ன மாதிரி இந்த மாதத்திலே கடகராசிக்காரங்க நிச்சயமாக சனிக்கிழமையில சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமையிலே ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை வாங்கி சாற்றி வாருங்கள். பல விதமான நன்மைகள் இந்த தை மாதம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படியாக 12 ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை வழங்குகின்றது. அதே மாதிரி நமது டிவோட்டி நேஷன் தமிழ் என்பதுக்கூடிய அரிய சேனல் அப்படிங்கிறதே பல நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதை உறுதி செய்வதற்கு பெல் பட்டனை அமுத்தவும். அதே மாதிரி எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைந்து முன்னேற்றம் காணுவதற்கும், திருமண தடைகள் விலகுவதற்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் உங்கள் ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வான் முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. ஸ்ரீ கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.